மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் பெயரால் வாழ்த்துக்கள். சாத்தானால் மறைக்கப்பட்ட மனவல்லிய ஜபங்கள் என்ற தொடரில் இப்பொழுது இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற ஒரு மனவல்லிய ஜபம் என்னன்னா, திரு ஜபமாலையின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதுதான் நம்முடைய நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகின்ற மனவல்லிய ஜபம். இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஜபங்கள் வந்திருக்கு. இந்த அந்த சின்ன அடிக்கடி சொல்லக்கூடிய மனவல்லிய ஜபங்கள், அதை பற்றி விளக்கங்கள்லாம் சாத்தானால் மறைக்கப்பட்ட மனவல்லிய ஜபங்கள் அப்படின்ற தலைப்பில் நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போனீங்களா இருக்கும். அதுக்குள்ளே போய் பாருங்கள். இதுக்கு முன்னால் வந்த மனவல்லிய ஜபங்களோட விவரங்கள், ஒரு முறை சொன்னால் அதுக்கு எத்தனை நாள் ஞான பலன்கள் அப்படின்ற விவரங்கள், அதுக்கு திருச்சபை கொடுத்த அனுமதி, இது எல்லாமே அந்த வீடியோக்கள் இருக்குது. நீங்கள் முதல்ல அதை போய் பார்த்துட்டு அப்புறமா இந்த இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். இந்த ஜபத்தை நீங்கள் கற்றுக்கங்க. அன்பானவர்களே, நான் சொன்ன மனவலிய ஜபங்கள் இப்போ யாருக்குமே இதெல்லாம் தெரியுதில்லை. நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு, இளைஞர்களுக்கெல்லாம் பார்த்தா மனவலிய ஜபங்கள்னா என்னன்னு தெரியாது. அதனுடைய பலன்கள்னா என்ன, திருச்சபை அதுக்கு ஒரு முறை சொன்னால் எத்தனை நாள் பலன் கொடுத்துருக்குது, ஞான பலன் அப்படின்ற விவரமெல்லாம் இல்லாமல் போச்சு. பள்ளிக்கூடத்தில் நடக்கிற மறைக்கல்வியிலையோ அல்லது பங்குகளில் நடக்கக்கூடிய மறைக்கல்வியோ இதெல்லாம் சொல்லித்தரதில்லை. அப்போ எதனால் இது இப்படி ஏற்பட்டுச்சு? எதனாலன்னா ஜப புஸ்தகத்தில் இருந்த இந்த விவரங்கள் சாத்தானால் எடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா பழைய ஜப புஸ்தகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, திருக்குடும்ப பக்தி மலைன்ற புக்கில் பார்த்தீங்கன்னா ஜப புஸ்தகத்தில் தனியாகவே இதுக்கு ஒரு பகுதி இருந்துச்சு, பலன்களின் பொக்கிஷம் அப்படின்ட்டு. அதில் சின்ன சின்ன மனவழிய ஜபங்கள் என்னென்ன, அதுக்கு எவ்வளோ நாள் ஞான பலன் ஒரு தரம் சொன்னால் இரு கிடைக்கும், திருச்சபை கொடுக்கக்கூடிய அனுமதி எண், இந்த விவரமெல்லாம் அதில் இருக்கும். இப்போ அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற ஜப புஸ்தகங்கள்ல இல்லை. அப்போ என்ன உண்மையில் நடந்திருக்குன்னா, இந்த ஜபத்தங்களெல்லாம், அந்த மனவழி ஜபங்கள்லாம் நம்ம சொன்னோம்னா அதை நம்ம கண்டினியூவாக எப்பயுமே சொல்லுவோம். போகிறப்ப, வரப்ப, நடக்கிறப்ப, பயணம் செய்கிறப்ப, அல்லது ஓய்வாக இருக்கிறப்ப, இதெல்லாம் சொல்லி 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 அந்த ஜபங்களுடைய வல்லமை நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு அந்த காலத்தில். இப்போ அதெல்லாம் நிறுத்தப்பட்டு விட்டது. அப்போ ஏன் இது நிறுத்தப்பட்டது? ஜபம் சொன்னால் ஆண்டவர்கிட்ட போவோம், மாதாட்ட போவோம், ஆன்மா மோட்சத்துக்கு போவோம். இதை எப்படி தடுக்கணுன்ட்டு என்ன பண்ணியிருக்கு பிசாசு, இந்த ஜப புஸ்தகத்திலேருந்து அந்த பகுதியவே நீக்கி இருக்குது. அதுதான் உண்மை. ஏன் ஜபம் நீக்கப்படணும்? ஒரு நல்ல ஜபங்கள், ஒரு ஜப கொத்து ஏன் ஜப புத்தகத்திலேருந்து நீக்கப்படணும்? அப்போ அதை நீக்கிறதுக்கு நல்லவங்க அதை செய்வாங்களா அந்த வேலையை? சாத்தான் தான் செஞ்சிருக்கும். அப்போ இப்போ வர்ற ஜப புஸ்தகங்களில் இந்த ஜபம் இல்லை, நீக்கப்பட்டுருச்சுனால் பேயுடைய வேலை இது. அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், சாத்தானால் மறைக்கப்பட்ட நீக்கப்பட்ட மனவல்லிய ஜபங்கள்னு இந்த தொடருக்கே பேரே அதுதான். அப்போ இதை நம்ம மறுபடியும் நம்ம கொண்டு வரணும்னு தான் நம்ம மரியன்னைக்கான போர் சேனல் இதை ஒரு பகுதியாக தொடராக வெளியிட்டு இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கு நீங்கள் பார்க்கின்ற, கேட்கப் போகின்ற, கற்றுக்கொள்ளப் போகின்ற ஜபம் திருஜபமாலையின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் மாதாவை நோக்கி ஜபம். இந்த ஜபத்தை ஒரு முறை சொன்னால் முந்நூறு நாள் ஞான பலன் பெறலாம். முந்நூறு நாள் ஞான பலன் ஒரு தரம் நீங்கள் இதை சொன்னீங்கன்னா அந்த ஞான பலன்னா என்னங்க அப்படின்னு நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பீங்க. அதுக்கு உண்டான விளக்கமும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்முடைய மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட் அப்படின்ற பகுதிக்குள்ளே போனீங்கன்னா இந்த சாத்தானால் மறைக்கப்பட்ட மனவழி ஜபங்கள்ன்ற பகுதியில் இருக்குது. அதை பார்த்து தயவுசெய்து தெரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த முந்நூறு நாள் ஞான பலனை எந்த எப்படி நமக்கு இதை சொல்கிறாங்க அப்படின்னா, கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைமையகம் ரோமில் இருக்குது. அங்கே பலன்களின் பொக்கிஷம் என்ற இந்த இந்த ஞான பலன்களுக்கெல்லாம், சின்ன சின்ன மனவழிய ஜபங்களுக்கெல்லாம் எத்தனை நாள் ஞான பலன் அப்படின்னு கொடுக்கறதுக்கு உண்டான விவர புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் குறிக்கப்பட்டது தான் இது. இந்த பலன்களின் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இந்த ஜபத்துக்கான எண் அதுதான் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பதின் பிரகாரம் இந்த திருஜபமாலையின் ராக்கினியை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் அப்படின்னு நம்ம ஒரு முறை சொன்னால் முந்நூறு நாள் ஞான பலன் அப்படின்ற விவரத்தை கத்தோலிக்க திருச்சபை அதிகாரபூர்வமாக வெளியிட்டிருக்கு. இப்போ கத்தோலிக்க திருச்சபையை அதிகாரபூர்வமாக வெளியிட்ட ஒரு விஷயத்த நம்ம கையில் இப்போ குடும்பங்கள் இருக்கக்கூடிய திருக்குடும்ப பக்தி மாலைன்ற ஜப புத்தகத்திலிருந்து நீக்கினால் அது எவ்வளவு பெரிய துரோகம் கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிராக. அப்போ இதை செய்கிறது செய்ய வச்சது யாருன்னா பிசாசு. இந்த பிசாசினுடைய தந்திரங்களை நாம் அடித்து நொறுக்கணுன்றதான் நம்முடைய மரியன்னைக்கான போர் சேனலுடைய நோக்கம். அதனால தான் பழைய திருக்குடும்ப பாரம்பரிய திருக்குடும்ப பக்தி மாலை அப்படின்ற புத்தகத்தில் இன்னும் அது இருக்குது, இந்த ஜபங்கள்லாம். அதுலேருந்து எடுத்து தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த ஜப புஸ்தகம் வேணுன்றவங்க கீழே போயிட்டுருக்கிற விவரங்களில் இருக்கிற ஃபோன் நம்பர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்க அனுப்பிச்சி வைப்பாங்க. ஜிபேல நீங்கள் பணம் அனுப்பிச்சி வச்சிங்கன்னா அந்த பாரம்பரிய திருக்குடும்ப பக்தி மாலை என்ற மிக அருமையான ஒரு அற்புதமான ஜப புஸ்தகம் அது. ஒரு தொள்ளாயிரம் பக்கம் இருக்கும், எல்லா ஜபங்களும் இருக்கும் அதில். அந்த ஜப புஸ்தகம் எங்கேயுமே கிடைக்காது, ஒரே ஒரு இடம் தூத்துக்குடியில் மட்டும்தான் அது கிடைக்கும். அதுக்குண்டான விவரங்கள் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த அட்ரஸ்ஸு, இந்த ஃபோன் நம்பர்லாம் அதில் இருக்குது இல்லையா, அதில் பார்த்து நீங்கள் கேட்டுக்கிட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள், நல்ல நல்ல புத்தகங்கள்லாம் அந்த அங்கே கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அன்பானவர்களே, மீண்டும் இந்த ஜபத்தை சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். திருஜபமாலையின் ராக்கினியே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இதை ஒரு முறை சொன்னால் முன்னூறு நாள் ஞானப்பலன். அதற்கு திருச்சபை வழங்கக்கூடிய அதிகாரம் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது.
அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். இந்த ஜபங்களெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க, இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுங்க. இது பரவணும், இது அடுத்த தலைமுறைக்கும் போகணும். சாத்தானால் மறைக்கப்பட்டு நீக்கப்பட்ட இந்த ஜபங்கள் மீண்டும் நம்முடைய கத்தோலிக்க தலைமுறையை தொடர வேண்டும். அப்போ தான் நாம் இதை இப்போ உதாரணத்துக்கு ட்ரெயினில் போவோம், பஸ்ஸில் போவோம், அல்லது வண்டியில் போயிட்டுருப்போம். அப்போல்லாம் இந்த ஜபங்களை சொல்லலாம். ஒவ்வொரு முறை சொல்கிறப்போ அவ்வளோ ஞானப்பலன் நமக்கு கிடைக்கும். சுலபமாக நம்ம மோட்சத்திற்கு நம்ம போகிறதுக்கான வழிமுறைகள் இதெல்லாம். ஆக இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள், பகிருங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்கும். தேவதாயன் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவ அன்னை என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.